கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. என் அன்பு குழந்தையே, வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னுடைய மனதை நான் அறிவேன் செல்லமே. என்னையே நம்பி இருக்கும் உன்னை உன்னுடைய அப்பா எப்படி ஏமாற்றுவேன்? நீ என்னிடம் கேட்கும் அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி தராமல் இருப்பேன்? இந்த இரவில் இதை முழுவதுமாக கேட்டுவிட்டு சந்தோஷமாக உறங்கச் செல். நாளை முதலே நீ ஏங்கி தவிப்பதை அடைவதற்கான வழிகள் பிறக்கும். நீ நன்றாக நிம்மதியாக உறங்கி பல நாட்கள் ஆகிவிட்டன அல்லவா? இதோ உனக்கான வேலைகள் முடிந்துவிட்டது. சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. நீ என்னிடம் எதிர்பார்த்தது நிறைவேறுவதற்கான எந்த ஒரு முன்னேற்றமும் காணப்படவில்லை என்றுதானே வருந்திக் கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் பின்னோக்கியே இருக்கின்றோமே, எப்படி முன்னோக்கி செல்வோம் என்றுதானே கலக்கத்துடன் காத்திருக்கின்றாய். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் அது வேகத்துடன் முன்னோக்கி பாய்கின்றது. எனவே இந்த வாழ்க்கையில் நீ பின்னோக்கி போகும் போதெல்லாம் நான்கு அடிகள் முன்னோக்கி செல்வாய் என்பதை உறுதியாக நம்பு. நீ கண்ட தோல்விகள், அவமானங்கள் எல்லாம் தான் உன்னுடைய வளர்ச்சிக்கு உரமாகும். இந்த உரம் கிடைக்கப் பெறாதவர்கள் அத்தனை எளிதாக வளர்வதில்லை. எனவே நீ ஒவ்வொரு முறை சங்கடங்களால் சூழப்படும் போதும் தோல்விகளை பெறும்போதும் நீ முன்னேறிக் கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்துவிடாதே. அடுத்தடுத்த தோல்விகளும் போராட்டங்களும் தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் இது ஒரு பிரச்சனை அல்ல, இதை நான் வென்று விடுவேன் என்பதை உன்னுடைய தாரக மந்திரமாக வைத்துக்கொள். இதனால் இதுவரை நீ காணாத நன்மைகளை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் காண்பாய். பிரச்சனை என்று ஒன்றும் இல்லை என்பதை உன்னுடைய வாழ்க்கையின் தாரக மந்திரமாக இருக்கட்டும். அப்பொழுது உன்னுடைய இதயத்தில் வெற்றி கொடி எப்படி பறக்கின்றது என்று பார். எந்த சூழ்நிலையையும் எந்தவித சந்தேகமும் பயமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை உன்னிடம் இருந்தால் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே இருக்கும். எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதையும் நீயே புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நன்மை நடந்தாலும் சரி அல்லது கெடுதல் நடந்தாலும் சரி, எல்லாமே உன்னுடைய செயலின் காரணமாகத்தான் நடக்கின்றது என்ற உண்மையை ஏற்றுக்கொள்வாயா? ஏனென்றால் நீ நன்மை செய்தால் அது உனக்கான நற்பலனாக உனக்கான நன்மைகளை கொடுக்கும். ஏதாவது தீங்கோ தவறோ கெடுதலோ செய்திருந்தால் அது உன்னுடைய வாழ்வில் கஷ்டத்தை கொடுக்கும் கெட்ட விஷயங்களாக மாறிவிடுகின்றது. வருந்தாதே செல்லமே, இப்போது என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டு என்னை வணங்க துவங்கிவிட்டாய் என்று எனக்கு தெரியும். என்னை வணங்கும் உன்னுடைய வாழ்க்கையானது இதன் பிறகு மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நான் உன்னை வாழ வைப்பேன். தேவையில்லாமல் அடிக்கடி உன்னுடைய மனதிற்குள் கோபமும் பதட்டமும் வருவது எனக்கு தெரியும். கோபம் வரும்போதெல்லாம் இதன் பாதிப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தால் உன்னுடைய வாழ்க்கை அமைதி நிறைந்ததாக மாறிவிடும் அல்லவா? ஏன் அதை யோசிக்க மறுக்கின்றாய்? நிச்சயம் உன்னுடைய மனதையும் உன்னுடைய வார்த்தைகளையும் உன்னால் கட்டுப்படுத்த முடியும். நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையானது ஒற்றையடி பாதை போன்றதுதான். நடப்பதை விட இப்பொழுது உனக்கு உடல் வலிமையை விட மன வலிமைதான் முக்கியம். இந்த ஒற்றையடி பாதையில் நீ நேர்மையோடும் நம்பிக்கையோடும் உன்னுடைய பெருமாள் உனக்கு நல்லது செய்வேன் என்கின்ற தைரியத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விட்டால் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்க ஆரம்பித்துவிடும் என் செல்லமே. உன்னுடைய மனதால் மட்டும்தான் உன்னை வீழ்த்த முடியும். உன்னுடைய மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு மனதை தெளிவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். தேவையில்லாத கஷ்டங்களையும் கவலைகளையும் வீண் கோபத்தையும் மற்றவர்கள் மீது இருக்கும் கோபத்தையும் நீ சுமந்து கொண்டிருந்தால் மனம் எப்படி தெளிவாக இருக்க முடியும்? உன்னுடைய மனதை நீ தெளிவாக வைத்துக் கொண்டு இருக்கும் வரையிலும் யாராலும் உன்னை எதுவும் செய்யவும் முடியாது, எதுவாயினும் உன்னை வீழ்த்தவும் முடியாது. மற்றவர்கள் யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், நீ நேர்மையாக இருக்க பழகு என் செல்லமே. அதன் மூலமாக நான் உனக்கு கொடுக்கப் போகும் பரிசானது உண்மையான கம்பீரமான சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். சில விஷயங்களை இழப்பது மட்டும் தியாகம் கிடையாது. உன்னுடைய ஆசைகளை அழித்து கொண்டும் தியாகம் செய்து கொண்டும் உன்னுடைய குடும்பத்திற்காக நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். நல்லது செய்து கொண்டிருக்கும் நீ சில சமயங்களில் உன்னையும் அறியாமல் தவறு செய்து விடுகின்றாய். தவறு செய்தால் அதை ஒப்புக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் முயற்சி செய். விரைவில் அது உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமலே செய்து விடலாம் என்றெல்லாமே. ஆனால் செய்த தவறை மரியாதை குறைவு ஏற்பட்டு விடுமோ என்று தவறே இல்லை என்று யார் ஒருவர் சாதிக்கிறாரோ அவர் ஓர் நாளும் வாழ்க்கையில் சாதனை படைக்க முடியாது. தவறு செய்தால் அதை மனதார ஒப்புக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மாற்றிக்கொள்ளவும் மனதார யோசனை செய். அதே போல மற்றவர்களின் செயல்களிலும் தேவையில்லாமல் குறைகளை காண்பதை விட்டுவிடு. எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையும் தன்னை பற்றியும் நினைப்பதை விட்டுவிட்டு மற்றவர்களின் குறைகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறானோ அவன் ஒருபோதும் முன்னேற மாட்டான். தனக்குத்தானே குழிபறித்து கீழே செல்லப் போகிறார் என்பதுதான் அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையையும் அதற்குண்டான முன்னேற்றத்தையும் முன்னேற்றம் அடைவதற்கான முயற்சியையும் மட்டும் நீ செய்யப்பார். நீ உண்மையாய் இருப்பதனால் தானே, எல்லோரிடத்திலும் உண்மையாக நடந்து கொள்வதால் தானே அதிக அளவில் மனம் காயப்படுகின்றாய். உனக்கு எல்லோரிடத்திலும் உரிமை இருப்பதாக நினைத்துக்கொண்டு சில சமயங்களில் கோபமும் படுகின்றாய். நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கான சோதனைகளையெல்லாம் முடித்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் வெற்றியையும் நிச்சயமாக நான் தரத்தான் போகின்றேன். பார்க்கும் எல்லோரும் உன்னுடன் இருக்கும் சொந்தங்களும் உறவுகளும் என்னத்தான் உன்னிடம் பாசமாய் பேசுவது போல தெரிந்தாலும் நீ கொஞ்சம் பழகி பார்த்தால் அதில் பாதி வேஷம்தான் என்பது உனக்கு புரியும். வருந்தாதே, உனக்கு உண்மையான உறவாக உன்னுடைய பெருமாள் நான் இருக்கும்போது நீ யாரையும் முழுவதுமாக நம்ப வேண்டாம் என் செல்லமே. அதே போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ வற்புறுத்தி பெறுவது உன்னுடைய வாழ்க்கைக்கு பொருந்தாததாகத்தான் இருக்கும் என் செல்லமே. விரும்பி பெறுவதில் இருக்கும் சுகமே வேறல்லவா? எதுவாக இருந்தாலும் எல்லோரும் மனமுவந்து கொடுக்கும்படியும் நீ நல்ல எண்ணத்துடன் இருக்கும்படியும் உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.